ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தமிழும் சரஸ்வதியும் சீரியலோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீரியலையே தமிழ் கார்த்திகை ஃபேக்ட்ரியில் வச்சு அவமானப்படுத்துனது மட்டும் இல்லாமல் வீட்டில் வந்துமே எல்லாரும் முன்னாடியுமே அவங்க தவற எடுத்த ஒரு முடிவுக்காக ரொம்பவே கேவலப்படுத்தி பேசிட்டு இருக்காங்க. அதனால இது எல்லாத்தையுமே இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டுட்டு இருந்த கார்த்திகோ தமிழ் பேசுறதை இதுக்கு மேலேயே தன்னால கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தில் போது தமிழ் நிறுத்துங்க, இதுக்கப்புறமா என்னை பற்றி எதுவும் சொல்ல தேவையில்ல, நான் தப்பு பண்ணிட்டல, இதுக்கப்புறமா நான் உங்க ஃபேக்ட்ரிக்கு வந்து வேலையே செய்ய மாட்டேன் போதுமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து உடனடியே கிளம்ப பாக்குறாங்க. உடனே இதனால பதட்டப்பட்ட கோதையும் கார்த்திகை தடுத்து நிறுத்திட்டு, நில்லுடா தமிழ் ஏதோ டென்ஷன்ல பேசிட்டான், அதுக்காக நீ இப்படி ஃபேக்டரிக்கே போக மாட்டேன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேட்க உடனே கார்த்திக்கோ இதுக்கு மேலேயே என்னால அந்த ஃபேக்டரியில அவமானப்பட்டு வேலை செய்ய முடியாது, அது மட்டும் இல்லாம அங்க இருக்கவங்களும் இதுக்கு முன்னாடியே நான் சொல்றது எதுவுமே கேட்காம எனக்கு எதிராகவே பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ சொல்லவே தேவையில்ல, உங்க பையன் எல்லார் முன்னாடியுமே ஃபேக்டரியில வச்சு என் மானத்தை வாங்கிட்டான், அது மட்டும் இல்லாம அவனுக்கு கொஞ்சம் கூட தோணவே இல்லை என்ன அவமானப்படுத்துறோம், எனக்கு எப்படி இருக்கோ, எல்லார் முன்னாடியுமே நான் எப்படி நின்னுட்டு இருக்கேன், என் முகம் எப்படி இருக்குன்னு கூட அவன் பார்க்கல. ஆனா அவனுக்கு என்ன, அவனோட பிரச்சனை மட்டும்தான் முக்கியம். அவன் மட்டும் யார் முன்னாடி கை கட்டி யார்கிட்டயும் மன்னிப்பு கேட்க மாட்டானா, ஆனா நான் மட்டும் எல்லார் முன்னாடியுமே அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு மறுபடியும் அதே இடத்துக்கு போயிட்டு இவங்கிட்ட மறுபடியும் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு அப்படியே சொல்றதெல்லாம் கேட்டுட்டு அவனுக்கு அடிமையாவே அங்க வேலை செய்யணுமாமா, இதுக்கு மேல என்னால அதை பண்ண முடியாது, நானும் படிச்சிருக்கேன், எனக்கும் நிறையவே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, அது மட்டும் இல்லாம நான் அந்த கம்பெனிக்கு ஏதாவது உதவி செய்யணுன்றதுக்காக தான் அங்க போனேன். ஆனா இவன் என்னடானா நான் போறனால தான் அங்க பிரச்சனை நடக்கிற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கான், அவ்வளவுதாமா, இதுக்கு மேல என்னால பொறுமையா இருக்க முடியாது, அவமானப்பட்டு அதே இடத்துல என்னால வேலையும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கோவமா கிளம்ப போக்குறாங்க. ஆனா இதை பார்த்துட்டு இருக்க சரஸ்வதியும் தமிழ் என்ன தமிழ் பார்த்துட்டு சும்மா நிக்கிறீங்க, கார்த்திகிட்ட வேண்டாம்னு சொல்லி சொல்லுங்கன்னு சொல்லி சொல்ல உடனே தமிழோ ஏற்கனவே இருந்த கோவத்தால அவ திமுறை ஏதேதோ முடிவெடுத்தா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே இருந்த கோவத்துல பேசிட்டு இருக்காங்க. உடனே இதை பார்த்த சரஸ்வதியும் தமிழ் இப்ப நீங்க கார்த்திகிட்ட மன்னிப்பு கேட்க போறீங்களா இல்லையா, தப்பு உங்க மேலதான், என்னதான் கார்த்திக் தப்பே பண்ணியிருந்தாலும் இப்படி ஓக்கஸ் முன்னாடி அவங்களை இப்படி அவமானப்படுத்தி பேசுனது ரொம்ப பெரிய தப்பு, அதுக்கும் மேல வீட்டுக்கு வந்து கூட நீங்க அதே தப்பு தான் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு உங்களுக்கு கொஞ்சம் கூட புரியல அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே தமிழும் நீங்க எல்லாரும் பேசுறத பார்த்தா அவன் தப்பே பண்ணாம நான் திட்டிட்டு இருக்க மாதிரிலாம் தெரியுது, அவன் பண்ற தப்புக்காக தானே நான் அதை கேட்டுட்டு இருக்கேன், அது மட்டும் இல்லாம இப்பவே ஒவ்வொன்றா கேட்டாதான் அவன் ஃபியூச்சர்ல மறுபடியும் அதே தப்பை பண்ண மாட்டான், அதனால தான் இவ்வளவு ஆஷா அவன்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன், இது எல்லாமே அவனோட நல்லதுக்கு தான் பேசிட்டு இருக்கேன், அது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குதுன்னு சொல்லி கத்துறாங்க. ஆனா இதை கேட்ட சரஸ்வதியும் அவங்களுக்கு கத்துத்தரதுக்கு வேற மாதிரியான வழி இருக்கு, நீங்க அதுக்காக அவங்களை அவமானப்படுத்தியோ இல்ல திட்டியோ தான் அவங்களுக்கு இந்த மாதிரி விஷயத்த புரிய வைக்கணும்ன்றது அவசியம் கிடையாது, அதனால நீங்க தயவு செஞ்சு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை சரியா கொடுங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா தமிழோ ஏற்கனவே கார்த்திக் பண்ண தப்பால கிளைண்ட்ஸ் கிட்ட நிறையவே திட்டு வாங்கிட்டு வந்தனால சரஸ்வதி சொல்றது எதுவுமே கேட்கல. அது மட்டும் இல்லாம நான் என்ன சொன்னாலும் யாருக்கு புரிய போறதில்லைன்னு சொல்லிட்டு அங்கிருந்து மறுபடியுமே கோவமா கிளம்பி போயிடுறாங்க. அப்ப இதை பாக்குற சரஸ்வதியும் கார்த்திகை பார்த்துட்டு, கார்த்திக் நீங்க எதுவும் தப்பா யோசிக்காதீங்க, அவங்க ஃபேக்டரியில நடக்கிற விஷயம் நம்ம குடும்பத்துல நடக்கிற விஷயம்னு எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே கோவமா இருக்கனாலதான் உங்ககிட்ட அப்படி நடந்துக்கிறாங்க. ஆனா நீங்க எதுக்கு கவலைப்படாதீங்க, கொஞ்ச நேரத்துல உங்களோட கோவமும் போயிடும், அதே நேரத்துல அவங்க பண்ண தப்பு தெரிஞ்சு உங்ககிட்ட வந்து அவங்களாவே மன்னிப்பு கேட்பாங்க பாருங்களே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா கார்த்திகோ தமிழ் அவங்கள இப்ப கூட கொஞ்சம் கூட மதிக்காம பேசிட்டு போறதுனால ரொம்பவே கோவப்பட்டு அவங்க மன்னிப்பு கேட்பாங்கன்றதுக்காக நான் ஒன்றும் அவங்களுக்காக வெயிட் பண்ண போறதில்ல. அது மட்டும் இல்லாம நான் இதுக்கு முன்னாடி சொன்னதுல உறுதியா இருக்கேன். நான் இதுக்கப்புறமா என்ன அவமானப்படுத்தினா அந்த ஃபேக்டரிக்கு போயிட்டு மறுபடியும் வேலை செய்யவும் மாட்டேன், நடந்த விஷயத்த மறக்கவும் மாட்டேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கோவமா கிளம்பி போறாங்க. அப்ப இதை பாக்குற கோதையும் கோதை குடும்பமும் ரொம்பவே வருத்தப்பட்டாலும் இந்த நிலைமையை சமாளிக்கணுன்றதுக்காக வசு நான் எப்படியாவது கார்த்திகை சமாதானப்படுத்திக்கிறேன், அது மட்டும் இல்லாம அவங்களும் கோவத்துல தான் பேசிட்டு போறாங்க, அவங்களோட கோவமும் சரியானதுக்கு அப்புறமா கூடிய சீக்கிரம் இந்த பிரச்சனை எல்லாமே தீந்துரும், நீங்க எதுக்கும் கவலைப்படாம இருங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இதை பாக்குற சரஸ்வதி தான் தமிழ் இப்படி ரொம்பவே கோவமா நடந்துக்கிற பார்த்துட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா நமச்சியோ தமிழ் கிட்ட எப்படியாவது போய் ஏதாவது பேசி நிலைமையை சரி பண்ணணுன்றதுக்காக தமிழ் கிட்ட பேசுறதுக்காக போறாங்க. ஆனா இன்னொரு பக்கமும் அர்ஜுன் அவங்களோட ஆளு மூலியமா தமிழ் ஃபேக்டரியில எல்லா ஒர்க்கர்ஸ்க்கு முன்னாடியுமே கார்த்திக் அவமானப்படுத்தின விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு இந்த விஷயத்துல எப்படியாவது கார்த்திகையும் தமிழையும் பிரிச்சுட்டா கண்டிப்பா கம்பெனியில ஒரு பெரிய பாதிப்பு இதனாலேயே உருவாகும். அதனால அந்த கேப்பை வச்சு நம்ம கண்டிப்பா நம்ம விட்ட ஆர்டர்ஸை மறுபடியும் நமக்கே வர மாதிரி பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாம இப்ப நமக்கு ஆர்டர் கேன்சல் பண்ணவங்க 1 வீக் தானே அந்த தமிழுக்கு டெட்லைன் கொடுத்துருக்காங்க. ஒருவேளை அந்த 1 வீக்குள்ள அவனால அந்த ப்ராடக்ட்ஸை டெலிவர் பண்ண முடியலன்னா கண்டிப்பா அவங்க மேல இருக்க நம்பிக்கை அதுக்கப்புறமா அவங்களுக்கு போக வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா கொஞ்சமா குறைஞ்சா கூட போதும், அந்த கேப்பை பயன்படுத்தி மறுபடியுமே நம்ம நம்ம கம்பெனிக்கான ஆர்டர்ஸை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சின்ன விஷயத்த பெருசாக்கியே ஆகணும்ன்ற ஒரே காரணத்துக்காக உடனடியாக கார்த்திக் கால் பண்ணி, என்ன கார்த்திக், ஃபேக்டரியில தமிழ் ஒர்க்கர்ஸ் எல்லாரும் முன்னாடியுமே உனக்கு பாராட்டு விழாவே நடத்திட்டான் போலயே, ஒர்க்கர்ஸ் பேசிட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே நான் கேட்டதுக்கு அப்புறமா தான் உங்ககிட்ட ஃபோன் பண்ணி பேசிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாம எல்லா ஒர்க்கர்ஸுமே உன்னை கையாலாகாதவன் சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம உனக்கு வேலையே சரியா பார்க்க தெரியலையாமே, அது மட்டும் இல்லாம தமிழ் உன்னை அந்த கம்பெனியை விட்டே வெளியே துரத்திட்டு தான் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்களே, அது உண்மையா? ஒருவேளை அப்படி மட்டும் உனக்கு வேலை இல்லைன்னா நீ எப்பனாலும் வந்து என்னோட கம்பெனியில ஜாயின் பண்ணிக்கலாம், உனக்கு எப்பவுமே ஒரு போஸ்டிங் காலியாவே தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க வந்து உன்னால உனக்கு பிடிச்ச மாதிரி வேலையும் செய்ய முடியும், உனக்கு இங்க இருக்கவங்களும் கொடுக்க வேண்டிய சரியான மரியாதையை கொடுப்பாங்க. அந்த கம்பெனியில தமிழுக்கு கீழே நீ அடிமையா வேலை செய்யறதை விட இங்க வந்து பேசாம என்னோட பார்ட்னரா வேலைக்கு சேர்ந்துரு, கண்டிப்பா அதனால உனக்கு லாபமும் கிடைக்கும், அதை விட அதிகமா உன் குடும்பத்துல உனக்கு மரியாதையும் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்க கார்த்திகோ அர்ஜுனோட மைண்டை கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு, என்ன அர்ஜுன் இந்த நேரத்தை பயன்படுத்தி என்னையும் தமிழையும் பிரிச்சிடலான்னு பாத்துட்டு இருக்கியா? அது மட்டும் என்னைக்கும் நடக்காது, ஏன்னா உன்னோட குணம் என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதுக்கு மேல இதுக்கு முன்னாடி என்ன பயன்படுத்தி குடும்பத்தை நீ எவ்வளவு கஷ்டப்படுத்திருக்கன்றதை நான் மறக்கவே இல்லை. அதுக்கு மேல இதுக்கப்புறமாவும் நீ விரிக்கிற வலையில நான் மாட்டுவேன் மட்டும் உன் கனவுலயே நினைக்காதன்னு சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அர்ஜுனும், நான் ஒன்னும் யாருக்கும் வலை விரிக்கலப்பா, நான் சும்மா என்னோட ஆப்பர்ச்சுனிட்டியை தான் பயன்படுத்திக்கிறேன். அது மட்டும் இல்லாம என்னோட கம்பெனிக்கு இப்போ ஒரு முக்கியமான ஆள் தேவைப்படுறாங்க, அதனாலதான் நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாம உன்னோட திறமை எனக்கு நல்லாவே தெரியும். அந்த தமிழ்கிட்ட நீ எவ்வளவு வேலை செஞ்சாலும் அவன் உன்னை அவமானப்படுத்திக்கிட்டே தான் இருப்பான். ஏன்னா அவனுக்கு அந்த ஃபேக்டரியில அவன் தான் முதலாளின்னு நினைப்பு. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கவங்களும் அவனுக்கு தான் நிறைய மரியாதை கொடுப்பாங்க. அங்க அவனுக்கு கீழே இருக்க நீ என்னதான் கம்பெனியை முன்னேற்றணும்னு நினைச்சாலும் அதுக்கு கண்டிப்பா அந்த தமிழ் விட மாட்டான். ஏன்னா எல்லா விஷயமும் அவனால நடக்கணும் தான் அவன் நினைப்பான். அதனால நீ அங்க சின்ன சின்ன தப்பு பண்ணா கூட அதை பெருசாக்கி எல்லார் முன்னாடியுமே முடிஞ்ச அளவுக்கு நான் அவமானப்படுத்தி டவுன் பண்ணதான் பார்ப்பான். ஆனா இங்க நான் அப்படி பண்ண மாட்டேன்னு உனக்கு நல்லாவே தெரியும். நான்லாம் திறமைக்கு தான் மரியாதை கொடுப்பேன். அது மட்டும் இல்லாம நீ ஒரு வேளை இங்க வந்தா என்னோட ஒர்க்கரவனும் வர தேவையில்ல, என்னோட பார்ட்னராகவே வரலாம். அதுக்கான எல்லா பேப்பர்ஸையும் நான் ரெடி கூட பண்ணி வைக்கிறேன். நீ எப்போ வரணும்னு நினைக்கிறியோ அப்போ ஒரு ஃபோன் கால் மட்டும் பண்ணிட்டு வா, பேப்பர்ஸோட நான் உனக்காக வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் கால் கட் பண்ணிடுறாங்க. அப்போ அர்ஜுன் பேசுறதை கேட்ட கார்த்திக்மே தமிழ் பண்ணது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு அவங்க மேல செம்ம கோவத்தோட இருக்கனால தமிழுக்கு தான் யாருன்றதை நிரூபிச்சு காட்டியே ஆகணுன்ற ஒரு மிகப்பெரிய முடிவெடுக்கிறாங்க. ஆனா இன்னொரு பக்கமும் அர்ஜுனோட மாமா அர்ஜுன் பேசினது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்துட்டு அர்ஜுன் கிட்ட ரொம்பவே பதட்டமா, என்ன மாப்பிள்ள திடுதிப்புன்னு உன்னோட கம்பெனியோட பார்ட்னராகவே கார்த்திகை சேர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு இருக்க. முதல் விஷயம் அவன் வருவானானே தெரியாது, அப்படியே வந்தாலும் ஒருவேளை நமக்கு எதிரியே வந்துட்டானா நீ என்ன பண்ணுவேன்னு சொல்லி சொல்ல அதுக்கு அர்ஜுனும் அவன்லாம் அந்த அளவுக்கு யோசிக்க மாட்டா. அது மட்டும் இல்லாம ஒருவேளை அவன் நம்மளோட கம்பெனிக்கு வந்தா அது நமக்கு தான் லாபம். ஒரு பக்கம் அவனை வச்சு நம்மளோட கம்பெனியில தேவையான எல்லா ஒர்க்கையுமே ரொம்பவே சூப்பராகவே வாங்கிக்கலாம். இன்னொரு பக்கமும் அந்த தமிழை பழி வாங்கின மாதிரி இருக்கும். ஸோ அந்த கார்த்திகை வச்சு நமக்கு ஒரே கலர்ல 2 மாங்காய் கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட அர்ஜுனோட மாமாவும் ரொம்பவே குஷியோட அர்ஜுன் கிட்ட பரவாயில்லையே மாப்பிள்ள, ரொம்பவே சூப்பராகவே பிளான் போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கமா கார்த்திக் அர்ஜுன் சொன்னது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு நைட் ரொம்பவே குழப்பத்தோடயோ ஏதோ ஒரு யோசனையிலையோ தனியா நின்றுட்டு இருக்காங்க. ஆனா அப்போ எல்லா கோவமுமே போனதுக்கு அப்புறமா தமிழ் சரஸ்வதி சொன்ன மாதிரியே கார்த்திக் கிட்ட நம்ம தப்பா தான் பேசிட்டோம்னு சொல்லி நினைச்சு பார்த்துட்டு கார்த்திக் கிட்ட வந்து அவங்க ஃபேக்டரியிலயும் வீட்லயும் அவங்கள பத்தி தப்பா பேசுறதுக்காக மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா கார்த்திக்கோ தமிழுக்கு செம்மையா ஷாக் கொடுக்கற மாதிரி நான் அர்ஜுனோட கம்பெனில போய் வேலை செய்யலாம்னு நினைக்கிறேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட தமிழ் செம்ம ஷாக் ஆனது மட்டும் இல்லாம ரொம்பவே கோவத்தோட கார்த்திக்கோட சட்டையை பிடிச்சு, என்னடா மறுபடியும் அந்த அர்ஜுன் கிட்டயே போய் சேரலாம்னு நினைக்கிறியா, அவன் நமக்கு எவ்வளவு பெரிய துரோகத்தையும் கஷ்டத்தையும் கொடுத்தான்றதை மறந்துட்டியான்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே கார்த்திக்கோ ரொம்பவே பொறுமையா தன்னோட சட்டையை பிடிச்சிட்டு இருக்க தமிழோட கையை எடுத்து விட்டுட்டு முதல்ல நான் சொல்றதை முழுசா கேளுங்கன்னு சொல்லிட்டு தமிழ் கிட்ட ஏதோ சொல்றாங்க. அப்போ இதை கேட்ட தமிழுமே இவ்வளவு நேரம் கார்த்திக் மேல கோவமா இருந்தாலும் கார்த்திக் சொன்னது எல்லாத்தையுமே கேட்டுட்டு அவங்க கிட்ட ரொம்பவே பொறுமையோட உனக்கு எது சரின்னு படுதோ அதை பண்ணு, நானும் உனக்கு எல்லா விஷயத்திலயுமே முடிஞ்ச அளவுக்கு துணையா இருக்கேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட கார்த்திக்கோ நம்ம இந்த மாதிரி பேசின விஷயம் நம்மளை தவிர குடும்பத்துல இருக்கவங்க வேற யாருக்குமே தெரிய வேண்டாம், ஏன் சரஸ்வதி அன்னைக்கு கூட தெரிய வேண்டாம்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட தமிழ் யாருக்கிட்டையுமே சொல்லாம நீ இதை பண்ணனா கண்டிப்பா வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே உன்னை தப்பா தானே யோசிப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்க அதுக்கு கார்த்திக்குமே இவ்வளவு நாளா என்னாலதான் இவங்க எல்லாருமே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு நினைச்சு நான் ரொம்ப பெரிய கில்ட்டியில இருந்தேன். ஆனா அதை எல்லாத்தையுமே சரி பண்றதுக்கு எனக்கு ஒரு ட்ரம்ப் கார்டே கிடைச்சிருக்கு, நான் அதை கரெக்டா பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறேன். அதனால யார் என்ன தப்பா நினைச்சாலும் பரவாயில்ல, நான் இந்த விஷயத்துல துணிஞ்சு இறங்கலான்னு முடிவு பண்ணிட்டேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே தமிழும் நானும் உனக்கு எப்பவுமே உறுதுணையா இருப்பேன்னு சொல்லிட்டு கார்த்திக்கோட கையை பிடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அடுத்த நாளே கார்த்திக் அர்ஜுனுக்கு கால் பண்ணி, அர்ஜுன் நீ சொன்ன டீலிங்க்கு நான் ஒத்துக்கிறேன், நான் அந்த தமிழை விட்டுட்டு உன் கூட பார்ட்னராக சம்மதிக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அர்ஜுன், நீ ஒரு 10 நிமிஷம் கழிச்சு வீட்டுக்கு வா, நான் கண்டிப்பா உங்ககிட்ட ஏற்கனவே சொன்ன மாதிரியே எல்லா பேப்பர்ஸுமே ரெடி பண்ணி வைக்கிறேன். அது மட்டும் இல்லாம அதுல வந்து நீ சைன் பண்ணா மட்டும் போதும், நீயும் நானும் பார்ட்னர்ஸ். ஆனா என்ன நீ வரும்போது இந்த விஷயத்த ஃபர்ஸ்ட் தமிழ் கிட்ட சொல்லாத, முதல்ல இந்த பேப்பர்ல சைன் போட்டு எனக்கு பார்ட்னர் ஆனதுக்கு அப்புறமா ரொம்பவே கெத்தா நீயும் நானும் அந்த தமிழ் முன்னாடி போய் நின்னு அவன் பண்ண தப்ப அவனுக்கே புரிய வைக்கிற மாதிரி உன்னை வச்சு என்னோட கம்பெனியை அவன் முன்னாடி வளர்த்து காட்டுறேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே இதை கேட்ட கார்த்திக்குமே சரின்னு சொல்லிட்டு போன் காலை கட் பண்ணிட்டு நிமிந்து பார்த்தா அவங்க முன்னாடி தமிழ் நின்னுட்டு இருக்காங்க. உடனே அவங்கள பார்த்த கார்த்திக்குமே ரொம்பவே வில்லத்தனமா சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை புரிஞ்சுக்கிட்ட தமிழும் மீன் வலையில மாட்டிக்கிச்சு போலேன்னு சொல்லி சொல்ல அதுக்கு கார்த்திக்குமே ஆமான்ற மாதிரி தலையாட்டுறாங்க.
நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? தமிழும் கார்த்திக்கும் அப்படி சேர்ந்து என்னதான் திட்டம் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த திட்டம் அர்ஜுனோட ஆட்டத்துக்கு முழுசா முடிவு கட்டுற மாதிரி இருக்கு. ஆனா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த அளவுக்கு திட்டம் போடுவாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட யூகிக்காத அர்ஜுனும் அந்த கார்த்திகை வச்சு தமிழை எப்படியாவது வீழ்த்திடலாம்னு சொல்லிட்டு வேற மாதிரியான பிளானை போட்டுட்டு இருக்காங்க. ஆனா இங்க யாரு பண்ற பிளான் முதல்ல வின்னாக போகுது, அது மட்டும் இல்லாம யாரு யாரை ஜெயிக்க போறாங்க, அடுத்து நல்லது ஜெயிக்க போதா இல்லைன்னா எப்பவுமே தீமை பண்ணிட்டு இருக்க அந்த அர்ஜுனும் அவனோட கூட்டாளிகளும் ஜெயிக்க போறாங்களா என்ன, அடுத்து என்னதான் நடக்க போகுது? அர்ஜுனுக்கு சரியான பாடத்தை தமிழ் கத்துக் கொடுக்கறதுக்காக தான் இவ்வளவு பெரிய திட்டத்தை போட்டிருக்காங்க, நல்லா புரியுது. ஆனா இந்த திட்டத்துல இருந்து அர்ஜுன் தான் இழந்த சொத்தை மட்டுமே மீட்காம அதுக்கும் மேல ராகினிக்கு அர்ஜுனை பத்தின உண்மையான முகத்தை தெரிய வைப்பாங்களா, அதுக்கேத்த மாதிரி தமிழ் ஏதாவது பண்ண போறாங்களா, அடுத்து என்னதான் நடக்க போகுது, இந்த திட்டத்துல அர்ஜுன் வசமா மாட்டிக்க போறாங்களா இல்லனா மறுபடியும் ஏதாவது பண்ணி தப்பிக்க போறாங்களா, அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.